Hello friends, welcome to Jaya's Kitchen. இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நாங்க இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு இருந்தேங்க. போற வழியில ஒரு மாடு அதனுடைய குட்டி பார்த்தேங்க. நான் கூட இது மாடு கண்ணுக்குட்டிங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அது வந்து பால் குடிக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அந்த குட்டி பாத்தீங்கன்னா அந்த மாட்டுக்கிட்டே சுத்தி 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 வந்துட்டு இருக்குங்க. நாங்களும் எவ்வளவு கரும்பு இதெல்லாம் கொடுக்க பார்த்தோம், அப்பயும் ஏஞ்சி வரவே இல்லை, கூடவே தான் இருக்குது. அது ஏதோ பயமா இருக்கு, எதையோ பார்த்து பயந்துருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு வண்டியெல்லாம் பார்த்து பயந்துருக்குங்க. எனக்கு தெரிஞ்சுதான் ஃபர்ஸ்ட் டைம் அது வெளியே வருதா என்னன்னு தெரியல. ஆனா கூடவே இருக்குங்க. நாங்க எவ்வளவோ கூப்பிட்டோம், ஃப்ரூட்ஸ் கொடுத்தோம், அப்பயும் கிட்ட வரவே இல்லை. கடைசியா நாங்க போகும்போது போட்டுட்டு கிட்டே போட்டுட்டு போயிட்டோங்க நாங்க. ஏன்னா ஏஞ்சி வரும், நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம், குட்டி கிட்ட வரவே இல்லை. மாடுன்றது நம்ம கூட நம்ம இயற்கையா விவசாய பேக்ரவுண்ட்ல வந்ததுனால அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். பொதுவா விவசாயிகளுக்கெல்லாம் மாடு ஒரு நண்பன்ங்க. அவங்களுக்கெல்லாம் மாடு இல்லைன்னா அவங்களால செயல்படவே முடியாது. ஒரு நாள் மாடு உடம்பு சரியில்லைனாலும் அவங்களுக்கே உடம்பு சரியில்லாத மாதிரி அவங்க கஷ்டப்படுவாங்க. அந்த மாடை சரி பண்ற பிறகுதான் அவங்களுக்கு தூக்கமேன்றதே வருங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் மாடுன்றது. இயற்கையோட சாணம் அது எல்லாமே அதுல இருந்து கிடைக்கிற எல்லா பொருளுமே நமக்கு மனுஷங்க டெய்லி யூஸ் பண்ற ஒண்ணுதாங்க. பால் இருந்து தயிர், வெண்ணெய், நெய், இன்னைக்கு நம்ம எந்த பொருள் எடுத்தாலும் அந்த பாலுடைய தன்மை இல்லாம எதுவுமே இருக்காதுங்க. பாலை கலக்காம ஒண்ணுமே இருக்காது. அதுல இருந்து சோப்பு எவ்வளவோ அந்த மாட்டுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் அவ்வளவு இருக்குங்க. மாடு தெய்வம்னு சொல்றது இதுதாங்க காரணம். தலை உச்சி முதல் பாதம் வரை எல்லாருமே நமக்கு யூஸ் ஆகுதுங்க. எல்லாமே நமக்கு யூஸ் ஆகுது மாட்டு. ஸோ மாடை வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்சது ஏதாவது நீங்க ரோட்ல எங்கன்னா பாத்துட்டு இருந்தீங்கன்னா ஏதாவது பத்துட்டு இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, உங்களால முடிஞ்சது 1 ரூபாய் 2 ரூபாய் கொடுத்து கூட நீங்க ஒரு பழத்தை வாங்கிட்டு போயிட்டு அதை கொடுங்க. அது அன்பா பாசமா உங்களுக்கு பிளெஸிங் பண்ணுவாங்க. மாடு பாத்தீங்கன்னா தயவுசெய்து அதை வந்து தள்ளிட்டு போயிட்டே இருக்காதீங்க. நீங்க அதை வந்து முடிஞ்ச அளவு மாடை வந்து துன்புறுத்தாதீங்க. அது வந்து தெய்வத்துக்கு சமங்க. நம்ம 5 அறிவு தாங்க, ஆனா ரொம்ப பாசமா இருக்குங்க. நிறைய பேர் இன்னைக்கு வந்து சின்ன சின்ன கண்ணுக்குட்டி எல்லாம் இப்ப இங்க வந்திருக்கு இல்லைங்களா, ஹைபிரிடு, அதெல்லாம் வச்சு வீட்டுல வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளவு அழகா இருக்குங்க. பெட் அனிமல் மாதிரி இப்ப வளர்த்துட்டு இருக்காங்க. அதான் மாடெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து அதுகிட்ட ஒரு பிளஸிங் வாங்கி கண்டிப்பா நீங்க அதுக்கு வந்து ஏதாவது பழங்க வாங்கி கொடுங்க, கரும்பு ஏதாவது கொடுங்க. அது உங்களை பார்த்து ஆசையா வரும். நாங்க எவ்வளவு கிட்ட போனோங்க, கிட்ட போனா அந்த குட்டி வந்து எங்களை அவாய்ட் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கு. எங்களுக்கு மட்டும் இல்லை, யார் வந்தாலும் அப்படிதான் வந்து. ஆனா அது ஒரு பயத்திலே இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு வண்டியை சடனா வந்து குறுக்குல வந்திருக்கும், அதை பார்த்து கொஞ்சம் பயத்துல இருந்துதான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிறவங்ககிட்ட கேட்டோம், அவங்க ஒரு அயன் பண்ணிட்டு இருந்தாங்க ஒருத்தர், அவர்கிட்ட கேட்டோம் ஏன் இந்த மாடு வந்து இந்த கண்ணுக்குட்டி அவ்வளவு பயப்படுதுன்னு கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாடு வந்து காலையில அந்த குட்டி வந்து கொஞ்சம் பயந்துச்சுங்க, காலையில இருந்தே அங்கேதான் இருக்காது, எதுவுமே சாப்பிட மாட்டுது, அங்கேதான் இருக்கு. சரி இப்ப எப்படிதான் அப்ப போவோம்னு சொன்னா, இல்ல அவங்க ஓனர் வந்து சாயந்தரமா கூட்டு போயிடுவாங்க, அது இங்கேதான் இருக்கும், எங்கேயும் அந்த போகாதுங்க, இந்த கோயில் சுத்தி தான் இருக்கும். ஸோ இங்க இருக்கிறது ஏதாவது சாப்பிட்டுட்டே இருக்கும். சாயந்தரத்துல இலை அதெல்லாம் போடுவாங்க இல்லையா, பிரசாத இலை இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த மாடு தான் சாப்பிடும். பிரசாதோட அந்த இலைகள்லாம் அந்த டேஸ்ட் அது ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் சாப்பிடும். வாழை மரம்லாம் கட்டியிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் துண்டு போட்டு இது கொடுப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போகும். அது தினம் தினம் இங்க வந்து போறது அது பழக்கம் ஆயிடுச்சு. அதனால நீங்க வந்து கவலைப்படாதீங்க, அது நல்லா தான் இங்க பாத்துட்டு இருக்காங்க, எல்லாம் சேஃபா தான் இருக்குன்னு சொன்னாங்க. அப்பயே நாங்க மனசு கேட்கல, எங்களால் முடிஞ்சது ஏதோ பழங்கள்லாம் வாங்கி நான் கடைசியா போகும்போது கிட்டே போட்டு போயிட்டேங்க. அவங்க போட வேணாங்க, நான் இப்பதான் கிளீன் பண்ணிருக்காங்க, இந்த ரோடெல்லாம் ஏரியாலாம் கிளீனா இருக்குனாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணோம், கொடுத்தோம். ஆனா எங்களுடைய லக்கு என்னன்னா குட்டி வந்து சாப்பிட்டுச்சுங்க. சாப்பிட்டோன்னா கொஞ்சம் கிளீன் ஆன மாதிரி இருந்துச்சு. இடம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குல்ல குட்டி. ஆமா, அவ்வளவு அழகா இருக்கு. ஆனா தாய் பசு மாதிரியே இல்லை இல்லைங்களா பாக்குறதுக்கு. நான் கூட மேல் நினைச்சேன், ஆனா பார்த்தா அது வந்து தாய் பசுவான். அதை கிராஸ் பிரீட் சொல்லுவாங்க அந்த மாதிரி. அது குட்டி பாத்தீங்கன்னா அம்மா கூடவே இருந்துச்சுங்க ஃபுல் டேவும். நாங்க ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தோம். எந்த நம்மள வந்து பாயற மாதிரியோ எதுவுமே பண்ணலங்க. அவ்வளவு பாசமா எங்களை பார்த்துட்டே இருந்துச்சு. டச் பண்ணிலாம் நாங்க பார்த்தோம். அந்த பொண்ணு பயந்து பயந்து ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு கிட்டே வந்து எங்களை பாக்குற மாதிரி இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் பண்ணுங்க. Thanks friends, thanks for வாட்சிங்.